Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சேம் டைம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் உள்ள ஒரு டிஷ்ஷு தான் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம வீட்டுங்களில் கீரையே பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் கூட, குழந்தைங்களுக்கு சொல்லவே வேணாம். அவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த்தியாக நம்ம எது எதுலலாம் சேர்த்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இந்த டிஷ்ஷு வந்து இருக்கும். இது கூட வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஒரு நல்ல ஒரு கிரேவியும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வழக்கமாக செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டை விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியாக கொடுத்த ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும். சத்தாக நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்க வீட்டில் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷு தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டு சத்தாக இருக்கிறதுனால டேஸ்ட்டு இருக்காது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சைட் டிஷ்ஷும் ரொம்ப குயிக்காக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சைட் டிஷ்ஷு தான். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இதை ட்ரிக்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் அலசிட்டு அதை வந்து ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து அதுக்குள்ளே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வழக்கமாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே ஒரு பவுலில் உங்களுக்கு தேவையான நீங்கள் எவ்வளோ அளவுகள் எடுக்கிறீங்களோ கூட்டவோ குறைச்சவோ இந்த மசாலா பைசஸ்லாம் அது மாதிரி சேர்த்துக்குங்க. நான் 300 கிராம் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு தான் இப்போ நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வழக்கமாக நம்ம கோதுமை மாவு எடுத்து அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து ட்ரையாக இருக்கும்போது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு சாஃப்ட்டு டோவாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பூரி மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக இதை வந்து பிசைஞ்சு அது காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அதை ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்டு டோவாக ஆகிருக்கும். இப்போ நம்ம வழக்கமாக பூரி போடுற மாரி அதை நல்லா மாவு பிசைஞ்சிங்கன்னா நல்லா வரும். நல்லா திரட்டி அதை வந்து பூரி உங்களுக்கு என்ன சைஸு பூரி வேணுமோ, பெருசாக வேணும்னா பெருசாக, சின்னதாக வேணும்னா சின்னதாக, உங்கள் சைஸுக்கு அதை வந்து நல்லா திரட்டுறதுக்கு வரும். இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்குங்க. நீங்கள் வழக்கமாக செய்கிற பூரியை விட இந்த பூரியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்து, சேம் டைம் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த கீரையோட பச்சை வாசனை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதில் வந்து நீங்கள் ஸ்பைசஸ் மசாலாலாம் சேர்த்துருக்குறேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வித்தியாசமான முறையிலையும் இந்த பூரி இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்கள பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி உணவு முறைகளை மாற்றி இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குமோன்னெலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஒரு சைட் டிஷ்ஷும் நம்ம வந்து பார்த்துடலாம். வழக்கமாக நம்ம வந்து பூரிக்கிழங்கு குருமா அதுவும் இதுக்கு வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நம்ம பூரிக்கிழங்கு செய்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் குருமா, வெஜிடபிள் குருமா எதோட வேணுனாலும் இது வந்து இந்த பூரி ரொம்ப செட் ஆகும். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக செய்யக்கூடிய ரொம்ப வேலை எடுக்காத அளவுக்கு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எல்லா பைசஸுமாக சேர்ந்து ஒரு ஸ்பூன் வர மாதிரி அதில் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதுவுமே நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாரி கூட்டவோ குறைச்சவோ பைசஸ்லாம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். இப்போது இதெல்லாம் போட்டுட்டு அதை நல்லா ட்ரையாக இருக்கும்போது நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு அதில் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு பெரிய இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நம்ம மிளகாத்தூளும் போடுவோம். இதையும் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கரில் 1/2 கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் 3 வெங்காயம் நறுக்குனது, சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ, தக்காளி 3 கட் பண்ணி போட்டுக்குங்க. நம்ம இந்த அரைச்சி வச்ச பைசஸ் எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு எல்லாமும் என்ன பைசஸ் இருக்கோ அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம கரம் மசாலாலாம் அதிலே அரைச்சிருக்கிறதுனால எந்த தாளிப்பு எதுவும் தேவையில்லை. நான் பிரிஞ்சி இலை 2 போட்டிருக்கேன். தண்ணி அதிகம் விட்டுடக்கூடாது. சும்மா அப்படியே பெசர்ற மாதிரி தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து இதை ஊற விட்டுடுங்க. இது கூட வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய், 2 முந்திரி பருப்பு அரைச்சி இதில் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி தேங்காய் முந்திரி பருப்பு அரைச்சி சேர்க்கல. அது சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை 2 கொத்து போட்டு ஒரு குக்கரை மூடி இதை வந்து ஒரு 4 விசில் விட்டுடுங்க. உங்கள் குக்கர் எப்படி என்ன மெத்தடோ அதுக்கு தகுந்த மாரி. என்னோடய குக்கர் 3 விசிலே போதும். விட்டுட்டிங்கன்னா எந்த இதுவுமே இல்லாமல் இது உங்களுக்கு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நம்ம போடுறது தான் டைமு. போடுறதும் குக் ஆகிறதும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதில் உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா தேங்காயும் 2 முந்திரி பருப்பும் வச்சு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் திக்கு குருமாவாக வரும். நான் இது வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் வேணும்னு சொல்லிவிட்டு நான் வந்து வச்சுருக்கேன். பூரியில் சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பூரிக்கு இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருந்துச்சு. நீங்கள் சிக்கனில் தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன சைட் டிஷ் பூரிக்கு பிடிக்குமோ இந்த பூரியோடு சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்கும் கிடைக்கும். வழக்கமாக சாப்பிட்றத விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பூரி எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மேலேயும் நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும், உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கீரை சேர்க்குறோம், எப்படி இருக்குமோ, டேஸ்ட் எப்படி இருக்குமோ, வழக்கமாக இருக்கிறத விட இருக்குமோ, நல்லா இருக்குமோலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த சிக்கன் கிரேவியோட இந்த பூரி பெஸ்ட்டு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.